ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். Welcome to omshakthimedia. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது cauliflower வச்சு ஒரு ரெசிபி பண்ணலான் இருக்கேங்க. காலிஃப்ளவரை முதல்ல சின்ன சின்ன பீஸாக எடுத்து அதை சுடுதண்ணியில் போட்டு மஞ்சளும் உப்பும் போட்டு கொஞ்ச நேரம் அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் அதை தண்ணியை வடிச்சிட்டு அதில் கொஞ்சமாக மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கடலை மாவு சேர்த்து அதை நல்லா கிளறி விட்டுடலாங்க. இப்போது தேவையான அளவு சிக்கன் மசாலா தூள் எடுத்துக்கலாங்க. சிக்கன் மசாலா தூள் தேவையான அளவு போட்டு நல்லா கிளறி விட்டுடலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இதை ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடலாங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு வாணலியில் ஆயில் விட்டுருக்கேங்க. ஆயில் சூடானதும் நாம் வச்சுருக்கிற காலிஃப்ளவரை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்கள. ஹை ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணிக்கலாங்க. உள்ளேயும் மேலேயும் எல்லா பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்ல ப்ரௌன் கலரில் வர்ற மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணாதாங்க மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணியாச்சுங்க. இதை ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். இதை கொஞ்சமாக ஆற விட்டு சாப்பிட்டோம்னா நல்லா மொறு மொறுப்பாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது மீதம் இருக்கிற காலிஃப்ளவரையும் பொரித்து எடுத்துடலாங்க. இப்படியே எல்லா காலிஃப்ளவரையும் பொரித்து எடுத்துக்கலாங்க. சுவையான சத்தான cauliflowerfry தயார். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.